ஹாய் ஹலோ வணக்கம் மக்களே. ஸோ ரொம்ப நாளுக்கு அப்புறம் ஒரு சின்ன விலாகு. விலாக்னா விலாக் இல்லை, ஜஸ்ட் மெமரிக்காக எடுத்தது. ஏன்னா ரொம்ப நாள் ஆச்சு கோப்ரோ எடுத்து. ஸோ என்னடா பண்ணலாம் அப்படின்னு நினைக்கும் போது தான் நம்ம ஏரியாவுக்கு பக்கத்தில் KALAPET அப்படின்ற ஒரு ஊரில் முருகன் கோயில் ஒன்று இருக்குது. ஸோ ரொம்ப ஃபேமஸான முருகன் கோயில். சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு ஃபெஸ்டிவல்னால் அது இந்த ஃபெஸ்டிவல் தான். ஆனால் பயங்கர கூட்டம் வரும். ஸோ கிட்டத்தட்ட இந்த வருஷமே ஒரு ஐம்பதாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள் வந்ததாக சொன்னாங்க. ஏன்னா அந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஃபெஸ்டிவல். இந்த வருஷத்துல இந்த பங்குனி உத்திரம் வந்தாலே இந்த கோயில் ஒரு வேற மாதிரியான வைப்பு தான். அதுக்கேற்ற மாதிரி இன்னைக்கு பங்குனி உத்திரம் அப்படின்றதுனால பிளான் இல்லை. ஸோ நைட்டே போகலாமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். ஏன்னா நான் போய் ரொம்ப நாள் ஆச்சு, ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு நான் கோயிலுக்கு போய். அந்த கோயிலுக்கு உள்ள இந்த மாதிரி சடல் டைமில் போய் காலையில் தம்பி போகலாமான்னு கேட்டான். சரி போகலாம்டா அப்படின்னு சொல்லிட்டு, சரி கேமரா எடுத்துகிட்டு வருமே, சும்மா தானே வச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு கேமராவை எடுத்துகிட்டு வந்தோம். ஸோ அப்படியே ஃபுட்டேஜ் ஏதாச்சும் கவர் பண்ணிட்டு அப்படியே சாமி கும்பிட்டு அப்படியே சடல்லாம் அப்படியே ஒரு ரொட்டேஷன் பார்த்துட்டு அப்படியே வரலாம் அப்படின்னு நினச்சி வந்தது தான். ஸோ காலையிலே கிளம்பி வந்துட்டோங்க. ஸோ காலையிலே கிளம்பி இங்கே கோயில்கிட்ட வந்துட்டோம். ஸோ வந்ததுக்கப்புறம் ஃபஸ்ட்டு போய் கோ சாமி கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் வந்து சடல்லாம் பார்க்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிளான் பண்ணி தான் வந்தோம். அப்படியே கொஞ்சம் தூரம் நடந்து வந்ததுக்கப்புறம் ஸோ அந்த ராட்டின மாதிரி இருக்குல்ல, இந்த எல்லோ கலரில் ராட்டின மாதிரி இருக்குல்ல, ஸோ இங்கே தான் வந்து சடல்லாம் போடுவாங்க. இங்கே சடல் போடுறதுக்கு ஒரு டோக்கன் ஒன்று தருவாங்க. ஸோ ஒரு ச ஒரு ஆளுக்கு இரநூத்தம்பது ரூபா, அதாவது அந்த ரெண்டு கொக்கி வாங்குவாங்கல்ல, ஸோ அதுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாயாம். ஸோ அது டூ ஃபிஃப்டி கொடுத்துட்டு, ஸோ இதுதான் நம்ம கேங்கு. ஸோ நம்ம எல்லாருமே சேர்ந்தா இப்போ கோயிலுக்கு போக போகிறோம். ஸோ அங்கே சடல் போட்டு ஒரு மூணு சுற்று சுற்றிட்டு இறக்கி விட்டுருவாங்க. அவங்க அங்கே போயிட்டு சடல் போட்டு அவங்கவுங்க வண்டியில் அவங்க சடல் போட்டு இழுக்க ஸ்டார்ட் பண்ணிடுவாங்க. ஸோ வாங்க இப்போ அப்படியே நம்ம கோயில் உள்ள போயிட்டு ஸோ அப்படியே சாமி தரிசனம் பண்ணிட்டு வரலாம். ஸோ அப்படியே செருப்பை எங்கடா விட்றதுன்னு அப்படியே யோசிச்சிட்டே இருக்கக்கூட தான் அப்படியே எங்கேயாச்சும் ஒரு மூலையில் விட்டு தார்ப்பாலாம் இருந்துச்சு போட்டு மூடி விட்டு போனோம். ஏன்னா கோயில் திருவிழா டைமில் ஏதாச்சும் தூக்கிட்டு வாங்கன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா பயங்கர ரஷ்ஷு. ஸோ இன்னும் இந்த இடத்துல சாமியை பார்த்துட்டு போய் சடலை பார்க்குறோன்னா நடக்காத விஷயம். ஏன்னா சாமி பார்த்துட்டு போகிறதுக்குள்ள சடல் கண்டிப்பாக முடிஞ்சிடும். ஸோ அதனால் கோயில் மட்டும் சுற்றலாமா அப்படின்ற பிளானுக்கு வந்துட்டோம். ஸோ அதுக்கப்புறம் கோயில் மட்டும் சுற்றினோம். ஸோ அப்படியே சுற்றிட்டே இருக்கும்போது நம்ம பசங்க எல்லாருமே உள்ளே தான் இருக்காங்க. நிறைய பேர் காவடியெலாம் எடுத்துகிட்டு வந்து இங்கே தான் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஏன்னா கோயிலேருந்து ச காவடி தூக்க ஆரம்பித்து அப்படியே ஊரை சுற்றிட்டு மறுபடியும் கோயிலில் வந்து ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி ப்ராசஸாக எல்லா கோயிலுமே நடக்கும். ஸோ அப்படியே நாங்கள் கோயிலெலாம் பார்த்துட்டு வரும்போது, ஆனால் உள்ளே போகல, ஏன்னா ரெஷ்ஷாக இருக்குல்ல, அதனால் போயிட்டு வர்றது எப்படியும் ஒரு டூ ஹவர்ஸ் ஆகும். ஏன்னா அவ்வளோ ரெஷ்ஷாக இருந்துச்சு. அப்படியே கூ அப்படியே பாருங்களேன் எவ்வளோ ரெஷ்ஷுன்னு, பயங்கர ரெஷ்ஷாக இருந்துச்சு. ஸோ அப்புறம் உள்ளே நம்ம பசங்க தான் வேலை செய்கிறாங்க. நான் நிர்வாகத்தில் இருக்கானுங்க போல பசங்க. ஸோ நான் நாங்கள் போனோம். நாங்கள் போனோடனே சரி வாங்கடா அப்படின்னானுங்க. சரி அப்படியே நாங்கள் போகிறதுக்கு விருப்பம் இல்லை தான், ஏன்னா எல்லாருமே இவ்வளோ பேர் இங்கே க்யூவில் நிற்கிறாங்க. சரி விருப்பம் இல்லை தான், சரி இருந்தாலும் ஃபுட்டேஜ் எடுக்கணுன்றதுக்காக தாங்க உள்ளே போனோம். ஆனால் உள்ளே போயிட்டு உள்ளெல்லாம் வீடியோ எடுக்கல. ஸோ அப்படியே உள்ளே போயிட்டு சாமி பார்த்துட்டு அப்படியே உடனே உடனே ஒரு ஃபைவ் மினிட்ஸ் தான் போனோடனே சாமி பார்த்துட்டோம். அப்படியே உடனே வெளியே வந்துட்டோம். ஸோ வெளியே வந்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் நின்றுட்டே இருந்தோம். உடனே சாமி அலங்காரம்லாம் பண்ணி ஃபஸ்ட்டு விநாயகரை தான் கூப்பிட்டு வந்தாங்க. ஸோ விநாயகரெல்லாம் அலங்காரம் பண்ணி அப்படியே கோயிலை சுற்றி எடுத்து வந்து அந்த பக்கம் வைப்பாங்க. கோயிலில் லெஃப்ட் சைடில் வைப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அப்படியே விநாயகரை சுற்றிட்டு அப்படியே விநாயகரை பார்த்துட்டு அப்படியே கிளம்பலான்னு கிளம்பும்போது தான் உடனே பின்னாடியே முருகரையும் அப்படியே கூப்பிட்டுட்டு வந்தாங்க. வேற மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே அப்படியே கூப்பிட்டுட்டு வந்துருந்தாங்க. அதுவுமே ரொம்ப பார்க்க ரொம்ப அழகாக இருந்துச்சு. நம்ம உள்ளேயே சாமி பார்த்துட்டோமா, இங்கே வந்து சாமி அலங்காரம் பண்ணியும் அப்படியே ஒரு மாதிரி ஆடிக்கிட்டே அந்த மோளம்லாம் வச்சுட்டு வைபாக இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டே இருந்தோம். ஸோ பார்த்துட்டு அப்படியே கொஞ்ச நேரம் உள்ளே அப்படியே ஸ்டே பண்ணிட்டு உட்காரல, ஆனால் உட்காரதுக்கு அங்கே இடம் இல்லை. அப்படியே உள்ளே கொஞ்ச நேரம் அப்படியே ஸ்டே பண்ணிட்டு அப்படியே வேடிக்கை பார்த்துட்டே இருந்தோம். ஸோ நிறைய பேர் அங்கே ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வேல் குத்துறது, அலகு குத்துறதுலாம் ரிமூவ் பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதெல்லாம் பார்த்துட்டு அங்கே உள்ளே இருக்காங்க டெக்கரேஷன்லாம் கொஞ்சம் பார்த்தோம். ஸோ வேறு மாதிரி பண்ணியிருக்கேன். ஏன்னா நான் சடலப்போ வந்ததே கிடையாது இது உள்ளார. ஆமாம், உட ஏன்னா அவ்வளோ கூட்டமாக இருக்கும். நம்ம அப்போல்லாம் பசங்களாக இருப்போம்ல, அப்படியே உள்ள அப்படியே சடலை பார்ப்போம். அப்படியே ஏதாச்சும் ஒரு வண்டி மேலே ஏறி உட்காருவோம். அப்படியே ரவுண்ட் அடிக்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பி போயிட்டே இருப்போம் வீட்டுக்கு. ஸோ கோயில் உள்ளெல்லாம் வந்தது இல்லை. இன்னும் இந்த வாட்டி தான் கோயிலெலாம் வந்து இப்போ பொங்க வச்சு இங்கே படைக்கிறாங்களாட்டிருக்கு. ஸோ அப்படியே படைச்சிட்டே இருந்தாங்க. அப்படியே நம்ம சாமி கும்பிட்டு சரி இங்கேருந்து கிளம்பிடலாம், நான் டைம் ஆயிடுச்சுன்னு சொல்லிட்டு இங்கேருந்து கிளம்பி அப்படியே கீழே வந்துட்டோம். ஸோ அப்படியே ஸோ அங்கேருந்து கிளம்பிட்டோம். ஸோ கோயில் விட்டு கீழே இறங்கும்போது கீழே ஒரு வேல் வச்சுருப்பாங்க. அவங்க அந்த உப்புலாம் கொட்டி அந்த ஒரு மாதிரி பண்ணுவாங்க. ஸோ எதுக்கு பண்ணுறாங்கன்னு தெரில. அங்கே வந்து சாமி கும்பிட்டுட்டு இருந்தாங்க. ஸோ அங்கேயுமே கும்பிட்டு அங்கேயும் அங்கேயும் சாமி கும்பிட்டு அப்படியே நம்ம கிளம்பிட்டோம். ஸோ அங்கேருந்து டேரெக்டாக சடல் பார்க்க போகலான்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி சடல் பார்க்க, ஏன்னா கோயிலுக்கும் ஈசிஆர்லேருந்து கோயில் ஒரு நூறு மீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்கும். ஸோ நாங்கள் அப்படியே சாமி மட்டும் பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பி போயிட்டு இருந்தோம். ஸோ இதுதான் நம்ம கேங்கு. அப்படியே எல்லாம் மொத்தமாக சேர்ந்து போயிட்டே இருந்தோம். ஸோ பாதி சாமியெல்லாம் அப்படியே சடல் முடிச்சுட்டு மறுபடியும் கோயிலுக்கே வர ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன்னா எத்தனை மணிக்கு, ஒம்பதரை மணிக்கே ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களாட்டிருக்கு. கிட்டத்தட்ட நாற்பதோ முப்பது முப்பதுக்கு மேலே தான் சொன்னாங்க சடல் இழுக்கிறது. அப்பயே கொஞ்சம் பாதி சாமி இழுத்துட்டாங்க. ஸோ கடை கடன்னு போகலாம், ஒரு அஞ்சாறு வீ அஞ்சாறு சடலாச்சும் பார்க்கலாம்னு சொல்லிட்டு அப்படியே எங்கள் கேங்கெல்லாம் கிளம்பி போனோம். போயிட்டே இருக்கும்போது பாதி சாமி பாதியில் ஒரு சாமி அப்படியே ஃபுல்லாக சுற்றி முடிச்சுட்டு வந்தாங்க. சாமியை பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே பாருங்களேன். ஆனால் நான் ஆனால் நேரில் கவனிக்கல, ஆனால் வீடியோவில் பார்க்கும்போது அது வளையலால் அலங்காரம் பண்ண மாதிரி தெரியுது அந்த கோவில். அப்படியே பார்த்துட்டு அங்கேருந்து கிளம்பியாச்சு. சூப்பராக இருக்குது பார்க்கவே. ஸோ அங்கேருந்து உங்களை வந்து இங்கே ரிமூவ் பண்ணுறாங்க. அங்கேருந்து வந்து கழட்டி ரிமூவ் பண்ணுறாங்க. ஸோ இந்த வாட்டி நிறைய பேர் இந்த க்ரைனில் தான் சடல் போட்டிருந்தாங்க. ஏன்னா க்ரைனில் இழுக்கிறது தான் நான் போட்டிருந்தாங்க. ஸோ இந்த டியூக்கில் வந்து முருகர் வர மாதிரி அலங்கரிச்சிருந்தாங்க. ஸோ பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. கொஞ்சம் வித்தியாசமாக ட்ரை பண்ணியிருந்தாங்க. ஏன்னா வருஷம் வருஷம் பார்க்குறது தான், இருந்தாலும் கொஞ்சம் அழகாக இருந்துச்சு. அப்புறம் ஜேசிபியில் ஸோ மறுபடியும் க்ரைனில் தான் ஒன்று பார்த்தோம், வேறு மாதிரி இருந்துச்சு. அப்படியே ஒரு ராஜா ஒரு இதில் உட்காந்து வர்ற மாதிரி இருந்துச்சு. இந்த ஸ்டில்லை பார்க்கும்போது அப்படியே நான் கிட்ட போய் காமிக்கிறேன். முருகர் ஒரு ராஜா இடத்துல வர்ற மாதிரி இருந்துச்சு. பார்க்கவே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்த்தாலே தெரியும்னு நினைக்கிறேன். கையில் ஒரு வேலம்பு, அப்படியே அந்த பீடத்தில் உட்காந்துக்கிட்டு அப்படியே ஒரு மாதிரி கம்பீரமான தோற்றத்தில் வந்தார். ஸோ அதையுமே அப்படியே பார்த்து ரசிச்சுட்டு அப்படியே அங்கேருந்து கிளம்பி அப்படியே பின்னாடி போனோம். ஸோ அதையுமே பார்த்து ரசிச்சுட்டு இருந்தோம். ஸோ அதுவுமே வேறு மாதிரியான வை அதுவுமே வேறு மாதிரியான வைப்பு இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து வந்தவங்க இந்த மேலே தொங்க அந்த ட்ரெயினில் மேலே தொங்கிட்டு இருந்தாங்கல்ல, ஸோ அவங்க வந்து மாலைக்கு மாலை மாலை எடுத்துகிட்டு போய் தேர், அந்த தேர் வந்து ஈசிஆரில் தான் நிற்கும். ஸோ அதை போயிட்டு அந்த கலசம், அந்த தேரோட கலசத்தில் வந்து போட்டு மரியாதை செய்வாங்க. ஸோ இது வந்து வருஷம் வருஷம் பண்ணுவாங்க. ஸோ பா பார்க்க அப்படியே ஒரு மாதிரி வியப்பாக இருக்கும் அப்படியே பார்க்கும்போது. ஏன்னா இந்த இவ்வளோ ஹைட்டில் தொங்கிக்கின்னு எந்த ஒரு சப்போர்ட்டுமே இல்லாமல் சேஃப்டிக்கு பிடிச்சிருப்பாங்க, துண்டு கட்டி தான் இருப்பாங்க. இருந்தாலும் அவ்வளோ ஹைட்டில் நம்ம அதை பண்ணும்போது ரொம்ப ஒரு மாதிரி ஒரு மாதிரி தலை சுற்றுற மாதிரி இருக்கும். அவங்களாம் பழகுனவங்களா இருப்பாங்க. ஸோ அதுக்கப்புறம் சிவனும் பார்வதி அப்புறம் முருகரும் விநாயகரும் அப்படியே இந்த காலையில் வருவாங்க. சிவனோட வாகனத்தில் வர்ற மாதிரி ஒரு அலங்காரம் பண்ணியிருந்தாங்க. ஸோ வேறு மாதிரி இருந்துச்சு. அதையுமே பார்க்க அப்படியே வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அங்கேருந்து கிளம்பி அப்படியே பின்னாடி போனோம். அப்படியே அதே க்ரைனில் ஒருத்தர் லிங்கத்தை வயிற்றுல அப்படியே கட்டிக்கிட்டு சடல் குத்தி தொங்க விட்டுட்டு இருந்தாரு. அதுவுமே பார்க்க ஒரு மாதிரி அப்படியே கண் கலங்குச்சு, அந்த மாதிரி இருந்துச்சு. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வரும்போது மறுபடியும் இன்னொரு க்ரைனில் அதே மாதிரி பொசிஷனில் சூப்பராக பண்ணிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவுமே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அப்படியே பார்த்துட்டு அப்படியே போனோம். ஸோ எல்லாம் சாமி ரிட்டர்ன் வரும்போது நாங்கள் ஆப்போசிட்டில் போகிறோம். போகும்போதே மோர், இந்த ரஸ்னா ஜூஸு, அப்புறம் தயிர் சாதம், புளி சாதம், இந்த மாதிரி அன்னதானம்லாம் போடுவாங்க. அப்படியே வாங்கி சாப்பிட்டுக்கிட்டே போனோம். அப்படியே நேரம் போகிறதே தெரியாது. ஸோ நம்மக்கிட்ட கேமரா வேறு இருந்ததுனால நம்மளுக்கு நேரம் போனதே தெரியல, அது மாட்டு ஓடிக்கிட்டே இருக்குது. ஸோ இதுவும் நம்ம கேங் தான். ஸோ நம்ம அண்ணன் தான் ஒருத்தர் வந்து சடல் போட்டிருந்தார். ஸோ அவர் வீடியோ எடுத்துக்கிட்டு வீடியோ எடுத்துக்கிட்டு ரொம்ப நாளாக கேட்டிருந்தாரு. சரி அவரையும் ஒரு வீடியோ எடுத்துருவோம்னு சொல்லிட்டு அங்கேருந்து கிளம்பி போனோம். ஸோ இதுவுமே வேறு மாதிரி இருந்துச்சு. முருகர் சிலையை இன்னாண்ட ஒருத்தர் செஸ்டில் ஒன்றும், இன்னாண்ட பக்கத்தில் இருக்கிற ஒரு செஸ்டில் ஒரு கொக்கியும் போட்டு சென்டரில் வந்து முருகரை பிடிச்சிட்டு இருந்தாங்க. ஸோ அதுவுமே வியப்பாக இருந்துச்சு பார்க்க. ஸோ இதுதான் நம்ம அண்ணன். ஸோ நம்ம அந்த மொட்டை அடிச்சிருக்காருன்னு தான் நம்ம அண்ணன். அப்படியே பார்த்துட்டு பாத்துரும். ஸோ இந்த முருகருமே ஒரு ராஜா இடத்துல தான் காமிச்சிருக்காங்க, வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அதே அதே பொசிஷன் தான், கையில் வேல் கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த முருகர் வந்து மயிலில் உட்காந்துருக்காரு, பார்க்க வேற மாதிரி இருந்துச்சு. ஸோ அப்படியே அதுக்கு எதிர்க்க அந்த அந்த யானை வந்து ரெண்டு பக்கமும் நின்று ஒரு போர்க்குடியை தூக்குற மாதிரி ஒரு இது இருக்கும்ல, அந்த இதில் அந்த மாதிரி பொசிஷனில் ரெண்டு பக்கமும் ஒருத்தவங்க ரெண்டு பேர் சடல் போட்டு பண்ணியிருந்தாங்க. ஸோ ரொம்பவே நல்லா இருந்துச்சு பார்க்க. ஸோ அதுக்கப்புறம் அங்கேருந்து வந்து இந்த கையிலலாம் இந்த இது வச்சுருக்காங்கல்ல, அது அந்த இப்போ கவரில் பூ வச்சுருக்காங்கல்ல, ஸோ அது வந்து எதுக்குன்னா மக்கள் மேலே அப்படியே தூவுறதுக்காக, இந்த கொல்ல விடுதுன்னு சொல்லுவாங்க, பூவை கொல்ல விடுவாங்க. ஸோ அந்த விஷயம் பண்ணுறதுக்காக. ஸோ மக்களுக்கு மே மக் மேலே போயிட்டு அப்படியே கொல்ல விட்டுட்டே வருவாங்க. அதுக்கப்புறம் தேர்கிட்ட வந்துட்டு தேரை வந்து அலங்காரம் பண்ணுவாங்க, அப்படியே மலர் தூவி அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ அதுவுமே பார்க்க ரொம்ப வியப்பாக இருந்துச்சு. ஸோ இந்த கிளிப்பிங்லாம் நேரில் பார்க்கும்போது அப்படியே ஒரு மாதிரி ஒரு மாதிரி அப்படியே மனசுக்குள்ளே அப்படியே ஒரு நிம்மதியாக இருந்துச்சு. ரொம்ப கஷ்டமான விஷயம்னா சடல் போடுறதுன்றது அவ்வளோ ஈஸி இல்லை. முருகன் பக்தன், உண்மையான முருகன் பக்தனால மட்டும்தான் சடல் போட முடியுன்றது தான் உண்மை உண்மை அதுதான் உண்மையும் கூட. ஸோ அப்படியே அந்த கவர் எடுத்துக்கிட்டு தேருக்கு மேலே போயிட்டு அந்த மலர் தூவி தேரங்க வந்து அலங்காரம் பண்ணுவாங்க. ஸோ இந்த ஸ்டில் அந்த இந்த ஒரு கிளிப்பிங்கை மட்டும் பாருங்கன்னா நானே ஒரு மாதிரி அப்படியே ஒரு மாதிரி புல் அரிச்சிச்சு இந்த கிளிப்பிங் மட்டுமே பார்க்கும்போது. இந்த கிளிப்பிங் அப்படியே ஸ்லோமோவில் பார்த்தோன்னா வேற மாதிரி இருந்துச்சு நான் எடிட்டிங்கில். ஸோ கூடிய சீக்கிரம் நான் அதுவுமே அப்லோட் பண்ணுறேன். அப்படியே அப்படியே அலங்காரம் பண்ணிவிட்டு அப்படியே பூ கொல்ல விடுவாங்க. ஸோ நிறைய பேர் அந்த பூவெல்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு சாமி ரூமில் வச்சு பூஜை பண்ணுறது பண்ணுவாங்க பூஜை பண்ணுவாங்க. சில பேர் வாசலில் வந்து கட்டி வைப்பாங்க. ஸோ இந்த மாதிரி பண்ணுறதும் உண்டு. அதுக்கப்புறம் அது முடிஞ்ச உடனே இங்கே இது இதோட முடிஞ்சிச்சு. இதோட இங்கேருந்து லெஃப்ட்டு கட் பண்ணால் ஒரு ஹண்ட்ரட் மீட்டர்ஸில் கோயில் வந்துடும். சில பேர் இங்கேயே வந்து சடல் கட்டுவாங்க. ஏன்னா கூட்டம் உள்ள செம்ம கூட்டம் இருக்கும் அப்படின்றதுனால இங்கேயே வந்து சடல் கழட்ட ஆரம்பிச்சிருவாங்க. ஸோ ஆல்ரெடி கழட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஸோ அப்படியே கழட்டிட்டு இந்த இடத்தோட முடிச்சுப்பாங்க, சடல் போடுறத முடிச்சுப்பாங்க. ஸோ இங்கேருந்து இவங்க டேரெக்டாக கோயில் உள்ள போவாங்க. கோயில் உள்ள போயிட்டு இவங்களுக்கும் தனி பாத்து இருக்கும். ஸோ அதில் போயிட்டு சாமியை டேரெக்டாக தரிசனம் பண்ணி உள்ள கருவறை உள்ளே போயிட்டு சாமி தரிசனம் பண்ணிட்டு அவங்க வீட்டுக்கு போயிடுவாங்க. கிட்டத்தட்ட இந்த வருஷம் முப்பதுக்கும் மேற்பட்ட வாகனம் வந்து சடல் இழுத்ததாக வந்து கேள்விப்பட்டேன். அதில் வந்து ஒரு பதினாறு வந்து க்ரைன் மட்டுமே பதினாறு. ஸோ இதுதான் நம்ம கேங்கு. நான் வந்து வீடியோ எடுத்துகிட்டு இருக்கேன், நான் அந்த கிளிப்பிங்கில் வரமாட்டேன். ஃபைனலாக இங்கே வந்து எல்லாருமே சடலை ரிமூவ் பண்ணிவிட்டு அவங்களோட அவங்களோட விரதத்தை முடிச்சுப்பாங்க. ஸோ ஈவினிங் வந்து நம்ம தேரில் மீட் பண்ணுவோம். டாட்டா, பாய் பாய்.